அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் சில நேரங்கள் உனக்கு வந்திருக்கிற யாராவது உன்னைய துன்பப்படுத்தும் போது, துயரப்படுத்தும் போது, யாராவது உன்னைய உண்மையை கேள்வி கேட்கும்போது உன்னுடைய மனசு எரிந்திருக்கும். உனக்கு மனசு நொந்து போயிருப்ப. உங்ககிட்ட சொல்லணும் போல தோணும், நான் இப்படி செய்யலை, நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீ சொன்னாலும், ஆனால் அப்பா சொல்கிறாரு, சாயப்பா பேசாத, அமைதியாக போயிடு. ஏன்னா சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மௌனம்தான் பெரிய பதில். பலர் நினைப்பாங்க மௌனமாக இருக்கிறது பலவீனம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பாபா சொல்வார், மௌனம் மௌனம் ஒரு வலிமை வலிமை மௌனம் ஒரு ஜெபம் மாதிரி, மௌனம் ஒரு தியானம் மாதிரி. ஒருத்தரை அடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமை, முடியும். ஆனால் உன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கடினம். ஆகையினால அமைதியாக நடக்கிறவன் தான் வலிமையானவன். நீ ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தா உலகத்துக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் பார்க்காது, நேரம்தான் பார்த்து தரும். அந்த நேரத்துக்குள்ள நீ அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். கோபப்படுறவனுக்கு பலம் இல்லை, அமைதியாக இருப்பவனுக்கு தான் அந்த பலம் இருக்குது. நீயே பாரு செல்லம், பாபா எப்பவுமே அமைதியாக இருந்தார், அமைதியாக தான் இருந்தார். அவர் மேலே குற்றம் சொன்னவங்களும் சந்தேகம் கொண்டவங்களும் வந்தாங்க. ஆனால் அவர் ஒருபோதும் அதுக்கு பதில் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவர் உண்மையை தெரிஞ்சு வச்சிருக்கிறார், உண்மையை தெரிஞ்சு வச்சிருந்தார். உண்மைக்கு சாட்சியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு காலம் தரும். வாயால் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் உண்மையான பக்குவம். நம்மக்கிட்ட நிறைய பதில் கொடுக்கலாம், நாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம். புரியாதவங்க அவங்களுக்கு முன்னாடி மௌனத்தை கடைபிடிக்கிறது தான், அதை தேர்ந்தெடுக்கிறது தான் பெரிய ஆன்மீகத்தினுடைய வளர்ச்சி. அந்த பக்குவம் கிடைக்கிறதுக்கு ஒரு மன வலிமை வேணும். சில சமயத்தில் உன்னுடைய அமைதியை கேவலப்படுத்துவாங்க. சிலர் உன்னைய உன்னை பயந்துட்டான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சிலர் உன்னை வந்து கோழை அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனால் நீ உங்ககிட்ட சொல்லிக்கோ, உனக்கு நீயே சொல்லிக்கோ, நான் கோழை இல்லை, நான் கருணையானவன், ஏன்னா யாரையும் நான் புண்படுத்த மாட்டேன். என்ன உன்னுடைய தெய்வீகத்தன்மை அதுதான். நீ கோபத்தால் ஜெயிக்க மாட்டேன், அமைதியால் ஜெயிப்ப. அமைதி ஒரு தியானத்தை மாதிரி. ஒவ்வொரு மௌனத்தினுடைய நொடியும் உன்னைய உனக்கு உள்ளார தூய்மைப்படுத்தும். அந்த மௌனத்தில் தான் அப்பா சாயப்பா உங்ககிட்ட பேசுவார். நீ அமைதியாக இருந்தேன்னா அவர் உனக்குள்ளார சொல்லுவார். உனக்குள்ளார உன் காதில் சொல்கிற மாதிரி சொல்லுவார், உன் மனசில் சொல்வார். நான் உன் கூட இருக்கிறேன். சில சமயம் உலகம் உன்னை புரிஞ்சிக்காது, உன்னைய தவறாக தான் நினைக்கும். உன்னுடைய நன்மை கூட, நீ செய்த நன்மை கூட தீமையாக சொல்லிடும். ஆனால் நீ சலிப்படையாத, சலிச்சு போகாத. அது உலகத்தினுடைய பழக்கம், அதுதான் நிதர்சனம். உண்மையானவங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அமைதியிலேயே எப்பவும் பிரகாசமாக இருப்பாங்க, அதை கண்டுக்க மாட்டாங்க. நீ அமைதியாக இருந்தாலே உன்னுடைய வெளிச்சம் அதிகமாக ஒளிவிடும். அதுதான் பாபா சொல்கிறாரு, மௌனத்தில் நான் இருக்கிறேன், நீ அமைதியாக இருந்தியானா அவர் உனக்குள்ளர தங்குவார். ஒருவேளை யாராவது உங்ககிட்ட வாதம் செய்ய வரலாம், குற்றம் சொல்ல வரலாம், உங்ககிட்ட கோபமாக கூட பேசலாம். நீயோ அவனோடு சேர்ந்து போட்டி போட்டு கோபப்படாதே, சிரித்து அமைதியாக இருந்து பாரு. உனக்கு தெரியும் இவன் இன்னும் வளரவில்லை, அதுக்காக நீ தாழ்ந்து போகவில்லை, நீ அமைதியாக உயர்ந்து விடு. வாதம் பண்ணி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சின்ன விஷயம். அமைதியால் ஜெயிக்கிறது, அமைதியால் ஜொலிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வாதம் உன்னை வந்து பிரிக்குது, அமைதி உன்னை இணைக்குது. அமைதி தான் உண்மையான அன்பினுடைய அடையாளம். சில நேரங்களில் நீ பேசாமலேயே ஒருத்தருக்கு நிம்மதியை தர முடியும். அதுதான் இந்த அமைதியினுடைய சக்தி. அந்த அமைதியிலேயே அதுலேயே பாபாவுடைய ஆசீர்வாதமும் உனக்கு கிடைச்சிடும். நீ கோபப்படாமல் இருந்தேன்னா ஒவ்வொரு முறையிலையும் உன்னுடைய ஆன்மா வளருது அப்படின்னு நீ புரிஞ்சுக்கணும். நீ சும்மா இருந்தாலும் கூட உன்னுடைய ஆற்றல் அந்த சுற்றி இருக்கிறவங்களுக்கு அமைதியை தரும் அப்படிங்கிறது தான் நிச்சயம். அது ஒரு தெய்வீகத்தினுடைய தன்மையை போல. உன்னால் பேசாமலேயே அந்த அதிர்வுகளை பிறரை குளிர்விச்சு அந்த அதிர்வு தான் பாபாவுடைய சக்தி அப்படிங்கிறத புரிய வைக்க முடியும். அதனால தான் செல்லம் அமைதியாக இருன்னு நானும் சொல்கிறேன். பேச வேண்டிய இடத்துல அங்கே மட்டும் பேசு, பேச வேண்டாத இடத்துல பேசினேன்னா அமைதி போயிடும். பேசாமல் இருந்தால் தெய்வ அமைதி அங்கே வரும், தெய்வத்தினுடைய அமைதி வரும். மௌன விரதம் பெரிய புண்ணியம். வாழ்க்கை ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி, அதில் ஒவ்வொரு சோதனையும் ஒரு பாடத்தை மாதிரி. சில நேரங்களில் நாம் பாடம் சொல்லணும் போல தோணும். ஆனால் பாபா சொல்வார், மௌனம்தான் சரியான பாடம். ஏன்னா மௌனம் வந்து மனசை அடக்கி ஆன்மாவை உயர்த்தி நீ சொல்கிறதெல்லாம் வெளியே ஒலிக்குது.
ஆனால் நீ அமைதியாக இருந்தால் அந்த ஒளி உனக்கு உள்ளத்துக்குள்ளர ஒலிக்கும், ஜொலிக்கும். அந்த ஒளியே தான் ஜெபம். அந்த ஜெபமே தான் பாபாவை உங்ககிட்ட வந்து சேர்க்கும். நீயே நினச்சிப்பாரு. கோபத்தால் நீ ஒரு பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியுமா? இல்லவே இல்லை. ஆனால் அமைதியாக இருந்தால் மனசு அமைதியாக இருக்கும். அப்போ தான் உண்மையான உன்னுடைய சக்தி அங்கே பிரதிபலிக்கும், ஜொலிக்கும், ஜெயிக்கும். பிரபஞ்சமே உன்னோடு சேர்ந்திருக்கும், ஒத்திசைவாக இருக்கும். அந்த அமைதியினுடைய அலை உன்னை காக்கும், பாதுகாக்கும். யாராவது உன்னைய புண்படுத்தினாங்கன்னா அமைதியாக இருந்துடு. உன்னுடைய நன்மை உன்னோடு இருக்கட்டும். உன்னுடைய மௌனம் உன்னை காப்பாற்றட்டும். பாபா உன் மௌனத்தை ஆசீர்வாதமாக மாற்றுவார். நீ யாரையும் வலி அந்த வலி கொடுக்க யாருக்கும் வலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது உன்னுடைய கர்மாவை தூய்மைப்படுத்தும். நீ யாருக்காவது நன்மை நினச்சேன்னா அந்த நன்மை உனக்கு பத்து மடங்காக உங்கள்கிட்ட திரும்ப வரும். அதனால நன்மையையே நினச்சி அமைதியாகவே இருந்து, உன்னுடைய மௌனமாகவே இருந்து உன்னுடைய பிரார்த்தனையை அதன் மூலமாக பாபா கிட்ட அன் அந்த உண்மையை சொல்லு. உன்னுடைய அமைதி உன்னுடைய பூஜை, உன்னுடைய சாந்தம் உன்னுடைய சாயப்பா உன்னுடைய வழிபாடு. இப்போ நீ உன்னுடைய கண்களை மூடிக்கோ, ஆழமாக மூச்சை இழு, மனசில் சொல்லிக்கோ, பாபா என் வாழ்க்கையில் தேவையில்லாத அந்த சப்தங்களை நீக்கிவிட்டு அமைதியினுடைய ஒளியை தா பாபா. அந்த ஒளியில் நீ ஜொலிக்கிற பாபா. அந்த அமைதியில் உன்னுடைய ஆன்மா மலருது பாபா. நீ மௌனமாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் என்கிட்ட பேச வைக்கிற, பேச முடியுது உன்னால். அந்த அலை என்னைய வழி நடத்துது பாபா. நீ பேசாமல் இருந்தாலும் நான் உன்னை பேசுகிறேன், உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஆகையினால உன்னுடைய மௌனமே ஒரு அற்புதமாக இருக்குது பாபா. வாழ்க்கை எனக்கு என்ன தந்தாலும் அந்த அமைதியை நான் ஏற்றுக்கிறேன் பாபா. எதிரிகள் கூட ஒரு நாளில் நண்பராக மாறுவாங்கன்றதை இப்போ புரிஞ்சுக்கிறேன் பாபா. நீ அமைதியாக இருந்தா, ஏன்னா அமைதி வெறுப்பை உருக்குமே, வெறுப்பை உருக்கும், அது வெளியேற்றுமே, அன்பை உருவாக்குமே. அந்த அமைதி என்னை வலிமையானவனாக மாற்றுதப்பா. நீ பேசாமல் இருந்த அந்த நொடி உன்னுடைய ஆன்மீக பிறவினுடைய அந்த அர்த்தம் எனக்கு புரியுது பாபா. உன்னை பார்த்து சிரிக்கிறவங்க நல்லாயிருன்னு சொன்னீங்களே, என்னுடைய பிள்ளை வளர்ந்துட்டான். ஆக ஏ பாபா, எனக்கு தேவையில்லாத கேள்விகளில் மனசு சிக்கி வைக்காமல் அமைதியினுடைய பாதையில் நடக்க வைக்க எனக்கு வழி வழி கொடுங்க பாபா, வழித்துணை பாபா. என் வார்த்தைகள் யாரையும் புண்படுத்தாபதி யாரையுமே புண்படுத்தாதபடி பாதுகாக்கும். என்னுடைய மௌனம் ஒரு பிரார்த்தனையாக மாறும். என்னுடைய அமைதி என்னுடைய உயிருக்கே ஜோதியாக மாறும். என்னை புரியாதவங்களுக்கு கூட, என்னை புரிஞ்சிக்காதவங்க கூட அவங்களுக்கும் அருளை கொடுக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன்.
அவங்களுக்கும் நல்ல எண்ணத்தை கொடுக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லோரும் அமைதியாக வாழணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அமைதியில் தான் அப்பா இருக்கிறார், எங்கள் சாயப்பா இருக்கிறார், அந்த கடவுள் என்னோடு இருக்கிறார். மௌனமாக இருந்தா, சாந்தமாக இருந்தா, அன்போடு இருந்தா, பேசாத மனம் பதிலில்லாதது, பேசாத மௌனம் பதிலில்லாது. அது அது அப்பா சொல்கிற சிறந்த பதில் அதுதான். அமைதியாக இருக்க சொல்கிறார். அமைதியாக இருந்தா நீ ஜெயிப்ப, அமைதியாக இருந்தா நீ ஒளிர்வ, அமைதியாக இருந்தா நீ உயர்வ. அப்பா உன்னோட வந்துக்கிட்டே இருப்பார், நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.